வணக்கம். என்னால் நம்ப முடியல. எங்கள் சொந்தக்கார பையன், ஒரு பையன், பங்காளி பையனாக வேணும், பதிமூணாம் தேதி இறந்துருக்கான். இன்றைக்கி தேதி பதினாறு. எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். எங்கள் வீட்டுக்கு தெரியுமா தெரியாதானே தெரியல. நாங்கள் இருக்கிறது திருப்பூர், இது அரியலூருக்குள்ளே எங்கள் சொந்த கிராமத்தில் நடந்த விஷயம். அதை பார்த்ததுலேருந்து அவனோட ஃபோட்டோஸ் அவனோட ஃபேஸ்புக்கில் எல்லோரும் ஷேர் பண்ணுறாங்க. அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தா என்னடா இது இறந்துட்டானா, நம்ப முடியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இங்கே வந்ததுக்கப்புறம் எங்கள் அத்தா இறந்துருக்காங்க, நீங்கள் பெரியப்பா இறந்துருக்காரு, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் திருப்பூரில் இறந்துருக்கான், நிறைய பேர் இறந்துட்டுருக்காங்க. என்னால் ஜீரணிக்கவே முடியல. காலையிலேருந்து என்னென்னமோ சிந்தனை அவனை பற்றி. இன்னும் கல்யாணம் ஆகலை அவனுக்கு, கல்யாணம் ஆகலைன்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு வருஷத்தில் ஆயிருக்கலாம் மலேசியா வந்ததுக்கப்புறம், தெரியல. மனசு கஷ்டமாக இருக்குது. அவங்க அப்பா என்ன நினைப்பார் அவனை நினச்சி. அவங்க அப்பாவும் எங்கள் அப்பாவும் ரொம்ப க்ளோஸ். பதிமூணாம் தேதின்னா நான் இன்னைக்கு பதினாறு கண்ண பதினாறாம் தேதி இன்னைக்கு காலையில் தான் நான் பார்க்குறேன். என்னோடய ஸ்டேட்டஸ்க்கு, நேற்றுக்கு உண்டான ஸ்டேட்டஸ்க்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு பங்காளி பையன் அழுகிற மாதிரி பொம்மை போட்டிருந்தான். ஏன்டா அப்படின்னு ரிப்ளை பண்ணியிருந்தேன். அதுக்கு அர்த்தம் இப்போ தான் தெரியுது. இன்னைக்கு காலைல ஆறு மணிக்கு எந்திரிச்சு லைவில் பா ச ஃபேஸ்புக்கில் போனேன். ஃப்ரண்ட் பேஜில் வந்து ஒரு பையன் போஸ்ட் போட்டிருந்தான். அதுலேருந்து மனசே சரியில்லை. ஓகே, அவனோட ஆத்மா சாந்தி அடையட்டும். எல்லோரும் ஒரு நாள் சாகிறது தான். அவன் ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்து ஒரு நிம்மதியான முறையில் சாகிறது எப்படி, ஒரு இளைஞனாக ஒரு சின்ன வயசில் இறந்து போகிறது எப்படி இருக்கும், கஷ்டமாக இருக்கும்ல. என்னால் நம்பவே முடியல. அவன் நல்ல பையன் தெரியுமா, எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, அங்கங்கன்னு எதுவும் சுற்ற மாட்டான், நீட்டாக இருப்பான் ஆள். என்னோட ஒரு வயசு என்னமோ மூத்தவன். கஷ்டமாக இருக்குது, என்ன விஷயம்னு தெரியல. ஓகே வாங்க, காலையிலேயே இப்படிப்பட்ட ஒரு பேரர் பேரதிர்ச்சி எனக்கு இந்த நாள் ஆரம்பிச்சிருக்கு.
அவன் பேர் சதீஷ். இன்னைக்கு நாளில் இந்த உலகத்தில் அவன் இல்லை. சரி வாங்க, இந்த நாள் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். நண்பர்களே, வேலை ஆரம்பிச்சிருச்சு. அந்த பையன் பதிமூணாம் தேதி இறக்கலை, நேத்திக்கு பதினஞ்சாம் தேதி. இன்னைக்கு தேதி பதினாறு, நேற்று பதினஞ்சாம் தேதி இறந்துருக்கான். நான் அது ஃபேஸ்புக்கில் ஒரு ஃப்ளெக்ஸில் தான் பார்த்தேன் தேதி, அதனால் அதை சரியாக கவனிக்கல. நான் திரும்ப போய் பார்த்தேன், என்னால் நம்ப முடியல. எங்கள் வீட்டில் சொல்லியிருப்பாங்களே அப்படின்னா, நேற்று நடந்திருக்கு, அதனால் தெரியாமல் இருந்திருக்கு. நல்ல நாளாக இருக்கவும் அதிகமாக யாருக்கும் பெருசாக சொல்லலை போல். என்ன நடந்ததுன்னே தெரியல. நைட்டு ரெண்டரை மணி போல் பொங்கல் அன்னைக்கு நைட்டு விடிய கிளம்புற அந்த நைட் இருக்குல்ல, அப்போ அப்படி நடந்திருக்கு. பதினஞ்சாம் தேதி. நேற்று இருந்தவன் இன்னைக்கு இல்லை. கஷ்டமாக இருக்குது மனசு. நல்ல பையன், இன்னும் கல்யாணம் எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு கல்யாணம் என்ன ஆகலை. நான் ரெண்டு வருஷம் ஆச்சு இல்லை இங்கே மலேசியா வந்து. எனக்கு சரியாக யாரு கூடயும் கான்டாக்ட் இல்லை. மனசு கஷ்டமாக இருக்குங்க. இப்போ கால வியாபாரம் பார்க்கணும், மண்டை ஓடிக்கிட்டு இருக்கு, எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, கடுப்பாக வருதுங்க. இன்னும் ஒரு பத்து நாள் கூட இல்லை, ஒரு வாரம் கூட இல்லை, ஒரு வாரம் இருக்கும். இப்படி ஆயிடுச்சு. நான்லாம் நினச்சேன், நான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஏதோ ஒரு போ போஸ்ட்டில் நான் அவனை பார்த்தேன், அவனெலாம் போய் பார்க்கணும் ஊரில் எப்படி இருக்கானோ அப்படின்னு நினச்சேன். கடைசியில் ஆளே இல்லை. நல்ல ஃப்ரெண்டுங்க அவன், நல்ல சொந்தக்காரன், நல்ல பையன். அந்த இறந்து போனான்ல அந்த பையனை நான் வாடா போடான்லாம் பேச மாட்டேன். சின்ன வயசில் எப்படி பேசணும்னு தெரியல. மெச்சூர்ட் ஆனதுக்கப்புறம் நான் இந்த திருவிழாவுக்கு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு நான் ஊருக்கு போகும்போது அப்போ வாங்க போங்க அப்படி தான் பேசுவேன், அண்ணான்னு சொல்லி பேசுவேன். ஆனால் அந்த பையன் எனக்கு அண்ணன் கிடையாது. எங்கள் பங்காளி ஏரியா கூட தெருவில் இருக்கிறதுனால, எங்கள் பங்காளி தெருவில் தெருவில் இருக்கிறதுனால, அது போக அவங்க கூட நான் பார்க்கும்போது அவங்களெல்லாம் அண்ணான்னு சொல்லும்போது இவரையும் நான் அண்ணான்னு சொல்லியே பழக்கம். எனக்கு பெரும்பாலும் எங்கள் கிராமத்தில் எங்கள் சொந்த ஊரில் பூ பூர்வீகத்தில் வந்துட்டு அண்ணான்னு சொல்லணுமா எப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியாது. என்ன முறை எல்லாம் கிராமம்னா நம்ம சொந்த பந்தம் தானே, எல்லோரும் மேக்ஸிமம் அப்படி தான் இருப்பாங்க. எனக்கு தெரியாது முறை எப்படின்னு. இவர் வந்துட்டு எனக்கு மாமனா வேணும். என்கிட்ட சொல்லுவாப்பில் நிறைய டைம் மாமான்னு கூப்பிடு அப்படின்னு சொல்லி நான் கூப்பிடுவேன். ஆனாலும் ஆட்டோமேட்டிக்காக சின்ன வயசுலேருந்தே அப்படி கூப்பிட்டதுனால நான் அண்ணான்னு சொல்லி பேசி தான் பழக்கம். இப்போ ஏன் வீடியோவில் ஸ்டார்டிங்கில் நான் வாடா போடான்னு பேசியிருக்கிறேன்னா, என்னால் அதிர்ச்சி தாங்க முடியல, என்னால் நம்ப முடியல. எனக்கு ஒரு மாதிரி கோபமாக வருது, ஒரு மாதிரி நம்ப முடியல, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அதோட தாக்கத்தினால நான் வாடா போடான்னு பேசிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவனை. அவரை கால வியாபாரம் பார்க்கறதுக்குள்ளே எவ்வளோ திரும்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்படியே என்னமோ எனர்ஜி இல்லாத மாதிரி.
ஏதோ எனர்ஜி இல்லாத மாதிரி, தெம்பு இல்லாத மாதிரி இருக்குது. காலையில் அவ்வளோ ஆர்டர் வரும், அதில் வந்துட்டு வேலையே பார்க்க முடியல. It's okay. எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. ம் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க கூட சந்தோஷமாக ஹாப்பியாக வாழுங்க. ஓகே, நல்லதாக பேசுங்க, நல்லா இருங்க, எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைங்க. சண்டை சச்சரவு, மற்றவங்கள கஷ்டப்படுத்துறது எதுவும் பண்ண வேண்டாம். ஓகே, எத்தனை நாள் நம்ம உயிரோடு இருக்கோம்னு தெரியல. பாருங்கள், எங்கள் தாய் மாமா இறந்து போனார், எங்கள் சொந்த அத்தை இறந்து போச்சு, இப்போ இந்த பையன் இறந்து போயிட்டாப்புல. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவன் இறந்து போனான் திருப்பூரில். இது மாதிரி ஏகப்பட்ட உயிர்கள். எல்லோரும் நம்ம ஐம்பது வயசு வரைக்கும் உயிரோடு இருப்போமா அப்படிங்கிறதே தெரியாது. அந்த காலத்தில் இருந்தாங்க, அது வேறு கணக்கு. இப்போல்லாம் நம்ம ஐம்பது வயசு வரைக்கும் இருக்கிறோமா அப்படிங்கிறதே தெரியல. ஏன்னா சின்ன சின்ன வயசில் செத்துக்கிட்டு இருக்காங்க. என் யாருக்கு என்ன வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கலாம். ஓகேவா? எல்லோரும் பார்த்து பத்திரமா இருப்போம். ஓகே, நல்ல முறையில் வாழ்ந்துருவோமாப்பா. எனக்கே சந்தேகமாக இருக்குது, நம்ம எத்தனை வருஷம் வாழ்வோம்? எத்தனை எல்லாருக்கும் ஒரு நாள் சாவு வரவ தான் போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கும் வரதான் போகுது. அது வரும்போது வரட்டும், அதுக்குள்ளே நம்ம ஏதாவது பண்ணிடணும் வாழ்க்கையில். நம்ம பிறந்ததுக்கு உண்டான காரியத்தை நம்ம முடிச்சிடணும். வேலை போயிட்டுருக்கு. எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்கப்பா. அனைவருக்கும் மாட்டுப்பொங்கல். இன்றைக்கி மாட்டுப்பொங்கல். எனக்கு பொங்கல்ன்ற சிம்டம்ஸே இல்லை பாருங்களேன். அப்படியே நாட்கள் எப்பவும் போல் போய்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். இது இதுதான் கடை, இதுதான் கடை. ஓகே நண்பர்களே, செய்தி தெரியுமா? உங்கள்கிட்ட இன்னும் சொல்லலைல்ல. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, காலையிலே ஆட்டி பிரிச்சுட்டாங்க வேலை, கவனமே இல்லை. அந்த பையன் இறந்துட்டான்ல. வெள்ளிக்கிழமை நமாஸ் பண்ணி முடிச்சுட்டு சுனாமி மாதிரி வந்து அட்டாக் பண்ணுவாங்க கஸ்டமர்ஸ். கூரிங் மாஸ்டர் வேறு லீவு, சப்ளையர் ஒருத்தன் உள்ளே போயிட்டான். சாவட்டி போயிட்டுருக்கு, வேர்த்து ஓடுது பார்த்தீங்கல்ல. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, தட்டிடலாம். நம்மளால முடியாது என்ன இருக்கு, பார்த்துக்கலாம். அதி தீவிரமாக போயிட்டு இருக்கு வேலை. இப்படி வேர்த்து ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. சப்ளையருக்கு இப்படி வேர்க்குமா? வேர்த்து ஓடிக்கிட்டு இருக்கு. நண்பர்களே, எல்லாரும் சொல்றது என்னன்னா, என்னை இந்த மாதம் கடைசியில தான் விடுவாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறேன். என்னன்னு தெரியல. இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இந்த மூணு நாள் டிக்கெட் விலை குறையா குறைவாக இருக்குது. அந்த நேரத்தில் போனால் எனக்கு தான் அது பெனிஃபிட். ஏன்னா ரெண்டு வருஷத்தோட நான் போகிறேங்கிறேன். ஐம்பது வெள்ளிக்கு நான் காலையில் ஒரு ரொட்டி போடுறேன், சப்ளையர் வேலை பார்க்குறேன். காலையில் ஒரு ரொட்டி போடுறது பெரிய விஷயம். ஓகே, அதனால் நானாக போகிறதுனால போஸு அவன் சௌரியத்துக்கு போகிறதுனால கடைசி டைமில் போடுவோம், அவன் தான் தானே போகிறான், அவனுக்கு எதுக்கு வந்துட்டு நம்ம மெனக்கிடணும் அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா, ஒரு ஓனர் சொல்லியிருக்கிறாரு அந்த மூணு தேதிக்குள்ளே டிக்கெட் போடுவோம்னு. இன்னொரு ஓனர் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டானவர், கொஞ்சம் ஸ்ட்ரிக்டானவர். அவர் என்ன முடிவு பண்ணுறாருன்னு தெரியல. எப்படி பார்த்தாலும் பிப்ரவரி அஞ்சு எப்போ நான் இங்கே இருக்க மாட்டேன் அதிகபட்சம். ஆனால் எந்த தேதியில் போக போகிறேன் அப்படின்ற எதிர்பார்ப்பை எங்கள் ஓனர் நினச்ச மாதிரி என் மனசில் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. பார்த்துக்கலாம். இப்போ நான் எங்கே உட்காந்துருக்கேன் தெரியுமா? எங்கள் கடைக்கு பின்னாடி பக்கம். இங்கே வந்துட்டு ரொட்டி மேசை இருக்குது, அங்கே லாஸ்ட்டில் வந்து கோரிங்க, அதுக்கு அந்த கடைசியில் கிச்சன். எனக்கு நேரு பின்னாடி தான் கவுண்டர் இருக்குது. நான் கொஞ்சம் சவுண்டாக பேசினேன்னா கவுண்டரில் இருக்கிறவங்களுக்கு கேட்டுரும். சும்மா வந்தேன், டயர்டாக இருக்குது, வேலை போய்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு முக்கால் மணி நேரத்து வேலை இருக்குது, வேலை போய்கிட்டு இருக்கு. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் இப்போ எங்கள் கடையில் இருக்கக்கூடிய பூனைக்கு உணவு கொடுத்தேன். இந்த நாளில் நான் ஒரு நல்ல விஷயம் செஞ்சுருக்கேன். பதிவு பண்ணுறவங்க கிட்ட நிறைய டைம் கொடுத்துருக்குறேன். சரி, அது கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்தது, அதனால் உங்ககிட்ட பதிவு பண்ணுறேன். ஓகே, நம்மளுக்கு விளம்பரம் பிடிக்காது, உங்களுக்கே தெரியும். இன்னும் ஒரு முக்கால் மணி நேரத்து வேலை இருக்குது. இன்னும் உட்கார்ந்த பாடு இல்லை, அந்த அளவுக்கு டஃப்பாக போயிட்டுருக்குங்க. நான் பூனைக்கு சாப்பாடு கொடுத்தேன்னு சொன்னேன்ல, அது அந்த பூனை தான். எப்படி மாலுக்குள்ளே ஜம்முன்னு படுத்து கிடக்கு பார்த்தீங்களா? சாப்பிட்டுட்டு படுத்துருக்கு, பாவம் சோகமாக படுத்துருக்கு. நைட் சாப்பாடு வேலை முடிஞ்சிச்சு.
நாள் முடிஞ்சிருச்சு. இந்த நாள் நான் ரொம்ப தாங்க முடியாத மனவேதனையில் இருந்திருந்தாலும் நான் இந்த நாள் எந்த ஒரு குடிபோதையும் இல்லாமல் நான் கடந்துட்டேன். ஓகே, என்ன மாதிரி இருக்கணும்னு நினைங்க. எக்காரணத்தை கொண்டு எந்த ஒரு போதை பழக்க வழக்கங்களுக்கும் தயவு செஞ்சு சொல்கிறேன், அடிமையாயிடாதீங்க. மீளணும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஓகே, என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய கண்டென்ட் ரொம்ப வித்தியாசமானது. ஓகே, தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு உங்களுக்கு புரியும். ஓகே, எல்லோரும் பார்த்து பத்திரமா இருக்கணும். நேற்று உயிரோடு இருந்த என்னோடய ஃப்ரெண்டு இன்றைக்கி நாளில் இல்லை. ஓகே, நம்மளாம் எத்தனை நாள் உயிரோடு வாழ்வோம் அப்படின்னு தெரியாது. நம்மளெல்லாம் நம்ம ஆரோக்கியமாக பார்த்துக்குங்க, உடம்பையும் மனசையும். ஓகே, நாலு பேருக்கு நல்லது செய்கிறவனா நம்ம வாழலைன்னாலும் கெட்டது செய்யாதவனா வாழ்ந்துடணும். ஓகே, நல்லது நல்லது செய்யலைன்னாலும் பரவாயில்ல, கெட்டது செய்யக்கூடாது. ஓகே, நமக்கு கிடைச்ச அம்மா அப்பா, நமக்கு கிடைச்ச மனைவி, நமக்கு கிடைச்ச அண்ணன் தம்பி, நமக்கு கிடைச்ச குழந்தைகள், ஓகே, நமக்கு கிடைச்ச தொழில், நமக்கு கிடைச்ச சர்க்கிள், எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் ஒரு ஒழுக்கமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிடணும். எத்தனை நாள் நம்மளாம் உயிரோடு இருக்க போகிறோம்? எல்லோரும் கண்டிப்பாக ஒரு நாள் இறப்பை சந்திக்க தான் போகிறோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் இருக்கிறது மலேசியாவில். என் ஃப்ரெண்டு ஊரில் இறந்துட்டானா. நேற்று இருந்தவன் இன்றைக்கி இல்லையா? என்னடா இது? பார்த்துக்கலாம். இந்த நாள் முடிஞ்சிச்சு. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் என்னோடய லைஃப் உங்களுக்கு புரியும். ஓகே, நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய் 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 பாய்.